Hi friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான ஆரஞ்சு கேக் தான் பார்க்க போகிறோம். இந்த கேக்கை ஜூஸியாக மாய்ஸ்ட்டாக எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் ரெசிப்பியை ஈஸியாக செஞ்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் சூப்பராக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்தளவுக்கு சாஃப்டாகவும் அந்தளவுக்கு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஈரமில்லாத ரெண்டு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். முட்டை வந்து கூலிங் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடாது. கூலிங் போயிட்டு கம்ப்ளீட்டாக நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ தான் நம்ம வந்து பீட் பண்ணும்போது ஸ்டிப் பீக்காக வரும். அதே நேரத்தில் இந்த முட்டையோட மஞ்சள் கரு தனியாக வெள்ளை கரு தட்டாக வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கணும். வெள்ளை கரு தான் நம்மளுக்கு வந்து ஃபோமாக வரும். ஸோ வந்து அதில் ஒரு துளி கூட மஞ்சள் கரு படாமல் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே நேரத்தில் முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இல்லாமல் ஃப்ரிட்ஜு கூலிங்கில் இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து ஃபோம் அதிகமாக பொங்கி வராது. ஸோ அதையும் பார்த்துக்கங்க. இப்போ இது ரெண்டையும் நம்ம செப்ரேட்டாக பிரித்து எடுத்தாச்சு. முட்டையோட மஞ்சள் கருவில் கரெக்டாக கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ், இது ரெண்டையும் சேர்த்து நம்ம லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா பொதுவாக பார்த்திங்கன்னா முட்டையோட மஞ்சள் கருவில் கருவில் தான் அதிக அளவு எக் ஸ்மெல் வரும். நிறைய பேர் சொல்கிறதும் அதுதான், எக் ஸ்மெல் அதிகமாக வருது அப்படின்னு. அப்போம்போது நீங்கள் இந்த மாதிரி எக்கோட மஞ்சள் கருவில் எசன்ஸை சேர்த்து நம்ம வந்து கலக்கும்போது நம்மளுக்கு வந்து எக் ஸ்மெல் வந்து கண்ட்ரோல் ஆகி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வச்சாச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த முட்டையோட வெள்ளை கருவை தண்ணி மாதிரி இருக்கிறது லி நொர மாதிரி பொங்கி வர்ற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணிக்கலாம். மாதிரி பொங்கி வந்ததுக்கப்புறம் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் cup plus two table spoon அளவுக்கு, கால் கப்புங்கிறது ஐம்பது கிராம், டூ டேபிள் ஸ்பூனுங்கிறது வந்து பதினஞ்சு கிராம், அந்த டோட்டலாக எழுபத்தஞ்சு கிராம் அளவு சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம ஸ்டிப் பீக்காக பீட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நிற்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும், இந்த அளவுக்கு பீட் பண்ணணும். இந்த பாத்திரத்தை நீங்கள் ஃபுல்லாக அப்படி கவுத்தாலுமே ஒரு துளி கூட கீழே விழுகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக வச்சு ஜென்டிலாக எல்லாத்தையும் ஒரு சேர மிக்ஸ் பண்ணி ஒன்றா கொண்டுட்டு வந்துட்டேன். இதோட மஞ்சள் கரு எசன்ஸ் உப்பு சேர்த்து வச்சுருக்கோம்ல, அந்த கலவையை இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்படி ஒரு டைம் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எக்கோட ஸ்மெல் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகி கிடைக்கும். இப்போ பீட்டரை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு ஒரே ஒரு சுற்று ஒரு சுற்று அளவு மட்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். இது மேலே ஒரு ஜல்லடை வச்சிடலாம். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன், அதாவது அறுபது கிராம் அளவு. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ரெக்சர் வந்து நல்லா அழகாக கிடைக்கும், அதே நேரத்தில் அடர்த்தியாகவும் இருக்கும். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவில் பாதி அளவு பேக்கிங் சோடா, அதாவது ரெண்டு பிஞ்சு அளவு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு சேர நம்ம மிக்ஸ் பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். பண்ணி வச்சுருக்க முட்டையை பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம். டைரெக்டாக சேர்த்திங்கன்னா கலக்கும்போது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். வந்து கரெக்டாக த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவு முப்பது எம்எல் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த வாசனை இல்லாத எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர், ஃபார்ம் ஆயில், அப்படி இல்லைன்னா நீங்கள் உருக்குன பட்டரை கூட கரெக்டாக முப்பது எம்எல் சேர்த்திங்கன்னா கரெக்டாக வரும். டேஸ்ட்டும் ரிச்சாக இருக்கும். என்ன மாதிரி ஒரு பக்குவத்தில் நம்ம கலந்து எடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு திக்னஸில் கெட்டியான பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பேட்ரு. இப்போ நான் ஸ்கொயர் கேக் டின் தான் எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இதோட நீளம் பார்த்திங்கன்னா பன்னெண்டரை சென்டிமீட்டர், அதோட அதே மாதிரி இதோட அகலமும் பன்னெண்டரை சென்டிமீட்டர் தான். இதோட ஹைட் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆறு சென்டிமீட்டர் உள்ள டின்னு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷேப் இல்லை ரவுண்டு, ஸ்கொயரு, சர்க்கிள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணுற டின்னு வந்து ஆஃப் கேஜி பேட்டர் ரெடி பண்ணுறீங்கன்னா ஆஃப் கேஜி டின்னில் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒன் கேஜி டின்னில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கேக்கோட ஹைட்டு கம்மியாகும், கேக்கோட ஹைட் வந்து ரொம்ப கம்மியாகி அகலம் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ வந்து உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு டூத் பிக்கோ இல்லது ஒரு ஸ்டிக்கோ நைஃபோ வச்சு ஈவன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நடுவில் மட்டும் மலை மாதிரி குவிஞ்சு வராமல் ஈவனான ஹைட்டில் வந்து கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் சர்க்கரை அதிகமாக பயன்படுத்துனீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஹைட்டில் வந்து ப்ராப்ளம் வரும், மலை மாதிரி குவிஞ்சு வரும். பேக்கிங் பவுட்ரோ பேக்கிங் சோடாவோ அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து மலை மாதிரி குவிஞ்சு வரும். ஸோ அந்த மிஸ்டேக் அவாய்ட் பண்ண இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பெஸ்ட் ரிசல்ட்டு தரும். இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் லைட்டாக டேப் பண்ணிக்கலாம்.
ஓடிஜியை டைமரை பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு நூற்றி எழுபது டிகிரியில் ப்ரீ ஹீட் பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணியாச்சு. இப்போ பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை சென்டரில் வச்சுட்டு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேக்கிங் ட்ரே உள்ளே வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு கழித்து மறுபடியும் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஜாம் சேர்த்துட்டு மறுபடியும் வேக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் ஆனால் ஃபுல்லாக வேகலை, ஓகேவா? நீங்கள் வந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வைக்கிறீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துருங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஆரஞ்சு க்ரஷ் எடுத்திருக்கேன். இந்த ஆரஞ்சு க்ரஷ்ஷை தான் நம்ம வந்து கரெக்டாக கால் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த க ஆரஞ்சு க்ரஷ் கிடைக்கலைன்னா ஆரஞ்சு பழத்தை லைட்டாக சுகர் சிரப்பில் வேக வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப அப்ளை பண்ணாதீங்க, ரொம்ப திகட்டிரும். ஸோ வந்து லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம வந்து அழுத்தம் கொடுத்தும் அப்ளை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்படியே டவுன் ஆயிரும். இது வந்து மேலாப்பில் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு அது மேலே இதை ஸ்ப்ரெட் பண்ணுறோம். நீங்கள் வெறுமனே பேட்ரு ஊற்றும் போதே இதை ஊற்றி இதையும் இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா இது அப்படியே உள்ளே அப்சர்வ் ஆயிரும். ரெண்டாவது ஜெல்லி மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும் இந்த ஜாம் வந்து. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் பாதி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இது மேலே இப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறோம். அப்படி இது இந்த ப்ரொசீஜர்னால தான் இந்த ஜாம் வந்து மேலே நிற்கிது. இப்போ உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஓடிஜியில் உள்ளே வச்சுட்டு பத்து நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜூஸியாக அதே நேரத்தில் ஸ்பாஞ்சாகவும் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து டீமோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. அதே நேரத்தில் அடிப்பகுதியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக ஸ்பாஞ்சாக வந்திருக்குன்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ஷைனாக அதே நேரத்தில் க்ரீமியாகவும் பர்ஃபெக்டாகவும் வந்திருக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக இந்த கேக்கை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்னா பாருங்கள் எவ்வளவு ஹோல்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. இப்போ திருப்பி விட்டால் அது மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக அதே பிளேஸ்க்கு வரணும். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆரஞ்சு கேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நேரத்தில் ரெசிப்பியை ஈஸியாக செஞ்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் சூப்பராக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்தளவுக்கு சாஃப்டாகவும் அந்தளவுக்கு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா?